ஐயா, அந்த வழிபாட்டுக்கு நம்ம கொண்டு போகிற தேங்காய் வந்து தொடர்ச்சியாக அந்த அழுகிற தன்மை இந்த மாதிரி வந்து தொடர்ச்சியாக ஏற்படுது. இதுக்கு ஏதாவது காரணங்கள் உண்டா? ஏன்னா ஒரு இர- ரெண்டு வாரங்கள் முன்னாடி எனது மனைவி வந்து ஒரு சக்தி கோயிலுக்கு மாலை போட்டு போகும்போது அந்த தேங்காய் வந்து அழுகியிருந்தது உள்ளே உடைக்கும் போது. அதே மாதிரி நான் இப்போ சபரிமலை கொண்டு போன தேங்காயும் பார்த்தீங்கன்னா அது அந்த நெய் வந்து கொஞ்சம் ஒளி இந்த மாதிரி இருந்தது. எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் அப்படி இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி குலதெய்வத்தில் உடைக்கும் போதும் அந்த தேங்காய் வந்து அந்த கண்ணில் பட்டு தெரிச்சிருந்தது. இதே மாதிரி அது எதுவும் நம்ம ஆன்மீகத்துக்கும் இந்த மாதிரி தேங்காய் எதுவும் நமக்கு சொல்ல இதுவாகுதா அப்படிங்கிறத எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். இதுக்கு எதுவும் சம்மந்தம் உண்டா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
பிரபஞ்ச மகா சபையினுடைய நல்முதன்மை சீடனாக வலம் வரும் உமக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி தன் உள உணர்வு ரீதியாக எத்தகைய அறிவுசார் நிலை ஞான நிலை நோக்கி பயணப்படுகின்ற பொழுதும், அவ்வாறு பயணப்படுகின்ற பொழுது அதி உயர் ஞான நிலை என்பது ஒரு புறம் ஒரு சார் நிலையில் சென்று கொண்டிருந்த பொழுதும் அச்ச உணர்வும் ஐய உணர்வும் மாற்றான் சொல்லினை அத்துணை சொல்லையும் உயர் வேதமாய் கேட்கின்ற அத்தகைய நிலை, ஒரு சான்றோன் ஆன்றோன் ஒரு உயர் சபை ஆசான் ஒரு இறையாளன் இவ்வாறு அவர்களை காண்கின்ற பொழுது அவர்கள் உரைக்கின்ற உரைதனையும் உள்ளூர கேட்டு பெறுவது போல் சாதாரண மானிட நிலையில் உள்ள இறை தோற்றம் போல் இறை உள்ளிருப்பது போல் தோற்றம் கொண்டு நடமிடுகின்ற மானிடர்கள் உரைக்கின்ற உரைதனையும் அதற்குள்ளும் உண்மை இருக்குமோ என்று உம்முடைய உளத்திற்குள் இருக்கும் நல்நிலையால் அவ்வார்த்தைதனையும் கேட்டு பெற வேண்டும், அதற்குள்ளும் விஷயம் இருக்கும் என்று கேட்கின்ற உன்னுடைய நல்நிலையால் பெறுகின்ற அத்தகைய வார்த்தைகளால் ஐய உணர்வும் அச்ச உணர்வும் ஏற்படுகின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நான் கூறும் நிலை உமக்கு புரியும் என்று அகத்தியன் உணர்கின்றோம். எவர் சொல்லுக்குள்ளும் நல்நிலை இருக்கும் என்ற ஒரு மனநிலை என்பது ஒரு உயர்நிலை. அவரவர்களை உரையாடவிட்டு அதற்குள் இருக்கும் வார்த்தைக்குள் இருக்கும் உயர் சூட்சமத்தை உணர்வது என்பது உயர்நிலை. அவ்வாறு உணர்வதற்கு தான் தன்னை தயார்படுத்துகின்ற பொழுது அவர்கள் காட்டுகின்ற அத்துணை வழிகளையும் உண்மை இருக்குமோ என்கின்ற அத்தகைய ஒரு அச்ச ஐய உணர்வினால் வருகின்ற நிலையே அந்நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
எக்காலமும் எவ்வேளையும் சிதறுகின்ற அத்தகைய காய்களுக்கும் உடைக்கின்ற அத்தகைய காய்களுக்கும் இறை ஞானத்திற்கும் இறை சூட்சம ஞானத்திற்கும் உயர் சூட்சம ஞானத்திற்கும் எத்தகைய தொடர்பும் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம். இறையை வணங்குகின்ற பொழுது இறைவனுக்கு படைக்கின்ற படையல் என்பது ஒரு புறம், அவனுக்கு வழங்குகின்ற அத்தகைய படையல்களில் பல்வேறு விதமான கால சூழல்களுக்கு ஏற்றவாறு பல்வேறு தாவர தட்பவெட்ப சூழல்களுக்கு ஏற்றவாறு அது ஒரு கரம் விட்டு மறுகரம் வந்து நின்று அதன் இயல்பு நிலை மாறி அமைந்திருக்கும் என்பதும் ஒரு நிலை. அது அவ்வாறு இயல்பு நிலை மாறி வருகின்ற அத்தகைய நிலைகளால் தாம் கண்கூடாக தான் கொண்டு சென்ற அத்தகைய காய்களில் வரும் மாற்றத்தினால் எக்குறையும் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம். அது எக்காலமும் ஒரு குறையும் இல்லை. இறையை உணராத, இறையோடு பயணப்படாத, உண்மை இறை ஞானத்தை கற்றுக்கொள்ளாதவர்கள் உரைக்கின்ற உரை கேட்டு அச்சமும் சலனமும் ஐயமும் கொள்ள வேண்டாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம். உன் வழி நேர் வழி தனி வழி, அது தாரக மந்திரமாய் பிரபஞ்ச மகா சபை சொல்லும் ஞான வழி சிவவழி என்று அவ்வழி நோக்கி பயணப்படுகின்ற ஒருவனுக்கு எவன் கூறும் வார்த்தைகளையும் தன் செவிமடுக்க கேட்க வேண்டாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம். இறை பிரபஞ்சமகா சூட்சம நூலுக்குள் இருந்து ஆதி சிறை இறை சபை ஆசான் கூறும் வார்த்தையையும் இறை சூட்சம நூலிலிருந்து அகத்தியன் கூறும் வார்த்தையையும் மட்டுமே தன் செவிகளில் கேட்டு வளம் வர அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி அதுவே உயர் ஞான தத்துவத்தை நீரும் அறிந்து உலகோர்க்கும் பறைசாற்றும் நிலை என்று அகத்தியன் உரைத்து, எக்குறையும் இல்லை, எக்காலமும் எக்காய்களில் இருக்கும் குறை இறை ஞான குறை இல்லை. அது வாழ்விலும் இகலோக வாழ்விற்கும் தன்னுடைய குடும்பத்தார்க்கும் தன் வாரிசுகளுக்கும் உமக்கும் எக்குறையும் இல்லை என்று அகத்தியன் ஆணித்தனமான ஆசிகளை வழங்கி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நம.